Swiss Tamil TV வழங்கும் இன்றைய சுவிட்சர்லாந்தின் முக்கிய செய்திகள்.
சுவிட்சர்லாந்தின் இன்றைய செய்திகளுக்கான பிரதான அனுசரணை வழங்குபவர்கள் சுவிசேகர் பதிப்பகம். 30 ஆண்டுகளுக்கு மேலாக சுவிஸ் தமிழர்களின் நன்மதிப்பை வென்ற ஒரே ஒரு தமிழர் அச்சகம். அழைப்புதல்கள் முதல் பரிசு பொருட்கள் வரை அனைத்து அச்சு வேலைகளுக்கும் சுவிசேகர் பதிப்பகம். சூரிச் நகரில் யோகி மாஸ்டரின் ஸ்டார் இன்ஸ்டிடியூட்டின் நஹ் ஹில்ஃப வகுப்புகள் 1 முதல் 9ஆம் வகுப்பு வரையான பிரைமார், செகுண்டார் மற்றும் மெட்டல் ஷூலா இன்றே தொடர்பு கொள்ளுங்கள். மேத்தமெட்டிக்ஸ், டச், பிரெஞ்சு, மேலும் பல வகுப்புகளுக்கு நாட வேண்டிய ஒரே இடம் யோகி மாஸ்டரின் ஸ்டார் இன்ஸ்டிடியூட். Swiss Tamil டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவாமதன். செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் துரையப்பா வினோத் கண்ணன். சீரற்ற காலநிலையினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம். சீரற்ற காலநிலையால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணங்கள் வழங்கப்படும் என சுவிட்சர்லாந்து அரசாங்கம் அறிவித்துள்ளது. அண்மைய நாட்களாக சுவிட்சர்லாந்தின் பல்வேறு பகுதிகளில் மழை, வெள்ளம், இடி, மின்னல் மற்றும் புயல் காற்று போன்றவற்றினால் பாதிப்புகள் பதிவாகின. சீரற்ற காலநிலை, குறிப்பாக மண் சரிவு காரணமாக சுவிட்சர்லாந்தில் 4 பேர் உயிரிழந்துள்ளதோடு மேலும் சிலர் காணாமல் போயுள்ளனர். இவ்வாறான ஒரு பின்னணியில் சீரற்ற காலநிலையினால் பாதிக்கப்பட்ட கிராம மக்களுக்கு நிவாரணங்கள் வழங்கப்படும் என அரசாங்கம் அறிவித்துள்ளது. டெசினோ மற்றும் வலைஸ் கண்டோனில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு 2 மில்லியன் சுவிஸ் பிராங்குகள் நிவாரணங்கள் வழங்குவதற்கும் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இந்த கிராமங்களில் பாலங்கள் உடைந்துள்ளதுடன் மின்சார இணைப்புகள் துண்டிக்கப்பட்டுள்ளதோடு வீதிகள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளதாகவும் நீர் விநியோகம் தடைப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இத்தாலி நோக்கி படையெடுக்கும் சுவிஸ் மக்கள். சுவிட்சர்லாந்தில் இந்த கோடை காலத்தில் பெரும் எண்ணிக்கையிலான மக்கள் சுற்றுலா பயணங்களை மேற்கொள்ள திட்டமிட்டுள்ளனர். இவ்வாறு சுற்றுலா பயணங்களை மேற்கொள்ளும் பல சுவிஸ் பிரஜைகள் இத்தாலிக்கு பயணம் செய்ய ஆர்வம் காட்டுவதாக தெரிவிக்கப்படுகிறது. ஜெனரல் என்ற காப்புறுதி நிறுவனம் மேற்கொண்ட ஆய்வின் மூலம் இந்த விடயம் தெரிய வந்தது. இந்த கருத்து கணிப்பில் பங்கேற்ற 73 வீதமானவர்கள் இந்த கோடை காலத்தில் பயணங்களை மேற்கொள்ள திட்டமிட்டுள்ளதாக தெரிவித்துள்ளனர். இவ்வாறு பயணங்களை மேற்கொள்ள திட்டமிட்டுள்ளவர்களில் 25 வீதமானவர்கள் இத்தாலிக்கு பயணம் செய்ய விருப்பத்தை வெளியிட்டனர். அதற்கு அடுத்தபடியாக பிரான்சிற்கு 17 வீதமானவர்களும் ஸ்பெயினுக்கு 16 வீதமானவர்களும் விருப்பம் தெரிவித்தனர். மேலும் உள்நாட்டில் உள்ள பிரபல இடங்களுக்கு பயணங்களை மேற்கொள்ள 18 வீதமானவர்கள் விருப்பம் வெளியிட்டனர். கோடை காலத்தில் பெரும் எண்ணிக்கையிலானவர்கள் கடற்கரையை கொண்ட பகுதிகளுக்கு சென்று விடுமுறையை கொண்டாடுவதற்கும் விருப்பம் தெரிவித்தனர். மிகவும் சொற்ப எண்ணிக்கையிலானவர்களே மலைப்பகுதியான இடங்களுக்கு செல்ல ஆர்வத்தை வெளியிட்டனர். விமானங்கள் மற்றும் கார்கள் என்பவற்றின் ஊடாகவே அதிக எண்ணிக்கையிலான சுவிட்சர்லாந்து பிரஜைகள் பயணங்களை மேற்கொள்ள விருப்பம் வெளியிட்டனர். இந்த ஆண்டில் விடுமுறைக்கென சுவிட்சர்லாந்து பிரஜைகள் சராசரியாக 4000 சுவிஸ் பிராங்குகளை போக்குவரத்து, தங்குமிடம், உணவு உள்ளிட்ட தேவைகளுக்காக செலவிட திட்டமிட்டுள்ளார்கள் எனவும் தெரிவிக்கப்படுகிறது.
சுவிட்சர்லாந்தில் தாக்கத்தை ஏற்படுத்தப் போகும் பிரான்ஸ் தேர்தல் முடிவுகள். பிரான்சின் தேர்தல் முடிவுகள் சுவிட்சர்லாந்திலும் தாக்கத்தை ஏற்படுத்தும் என தெரிவிக்கப்படுகிறது. வெளியுறவு கொள்கை குறித்த நிபுணர்கள் இந்த விடயத்தை தெரிவித்தனர். அண்டை நாடான பிரான்சின் தேர்தல் முடிவுகளானது ஐரோப்பாவுடன் சுவிட்சர்லாந்து மேற்கொண்டு வரும் பேச்சுவார்த்தைகளை பாதிக்கும் என தெரிவித்துள்ளனர். பிரான்ஸ் தேர்தலில் லீ பென் தலைமையிலான வலதுசாரி முன்னிலை வகிக்கிறது. சுவிட்சர்லாந்துக்கும் பிரான்சுக்கும் இடையில் மிக நெருக்கமான தொடர்புகள் இருக்கின்றன. சுவிட்சர்லாந்தில் வாழ்ந்து வரும் வெளிநாட்டு பிரஜைகளில் இரண்டாவது அதிக எண்ணிக்கை கொண்ட நாட்டவர்கள் பிரெஞ்சு பிரஜைகள் என்பது குறிப்பிடத்தக்கது. சுவிட்சர்லாந்தில் அதிகளவாக வாழ்ந்து வரும் வெளிநாட்டு பிரஜைகள் ஜெர்மனியர்கள் ஆவர். இவ்வாறான ஒரு பின்னணியில் பிரான்ஸ் தேர்தல் முடிவுகள் சுவிட்சர்லாந்து விவகாரங்களில் பாதிப்பை ஏற்படுத்தக்கூடும் என நிபுணர்கள் கருத்து வெளியிட்டுள்ளனர். சீரற்ற காலநிலை பாதிப்பு குறித்து சுவிஸ் அரசியல்வாதிகள் கவலை. சீரற்ற காலநிலையால் ஏற்பட்ட பாதிப்புகள் குறித்து சுவிட்சர்லாந்து அரசியல்வாதிகள் கவலை வெளியிட்டனர். அண்மைய நாட்களாக சுவிட்சர்லாந்தின் சில பகுதிகளில் கடுமையான மழை, வெள்ளம், புயல் மற்றும் மண் சரிவு காரணமாக பாதிப்புகள் ஏற்பட்டன. சீரற்ற காலநிலை மூலம் இதுவரையில் 4 பேர் உயிரிழந்துள்ளதுடன் சிலர் காணாமல் போயுள்ளனர். வெள்ளம், புயல் மற்றும் மண் சரிவு போன்ற காரணிகளினால் சில கண்டோன்களில் பாரிய அளவு சொத்துகளுக்கு சேதம் ஏற்பட்டுள்ளது. குறிப்பாக ரிக்கினோ மற்றும் வலாய்ஸ் கண்டோன்களில் கடுமையான பாதிப்புகள் பதிவாகின. இயற்கை அனர்த்தம் காரணமாக பாரிய பாதிப்பு ஏற்பட்டுள்ளதாக சுவிட்சர்லாந்து ஜனாதிபதி வயோலா ஹம்ஹார்ட் தெரிவித்துள்ளார். இதேவேளை சீரற்ற காலநிலையால் பாதிப்புக்கு உள்ளான மக்கள் தொடர்பில் சுவிட்சர்லாந்து கால்பந்தாட்ட அணியினரும் கவலை வெளியிட்டனர். கால்பந்தாட்ட அணியினர் தற்போது யூரோ கிண்ண கால்பந்தாட்ட போட்டிகளில் பங்கேற்று வருகிறார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. கசாப்பு கடைக்குள் நுழைந்து விலங்குகள் நல ஆர்வலர்கள் ஆர்ப்பாட்டம். சுவிட்சர்லாந்தில் கசாப்பு கடை ஒன்றிற்குள் நுழைந்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட விலங்குகள் நல ஆர்வலர்களை வெளியேற்ற போலீசாரை அழைக்கும் நிலை ஏற்பட்டது. கசாப்பு கடைக்குள் நுழைந்த விலங்குகள் நல ஆர்வலர்கள் சுவிட்சர்லாந்தின் ஃப்ரைபூர்க் நகரில் உள்ள கசாப்பு கடை ஒன்றிற்குள் விலங்குகள் நல ஆர்வலர்கள் 269 பேர் நுழைந்து அங்கிருந்த கருவிகளோடு தங்களை சங்கிலியால் பிணைத்துக் கொண்டார்கள். 10 மணி நேரத்துக்கும் கூடுதலாக இந்த போராட்டம் நீடித்தது. விடயம் என்னவென்றால், அந்த கசாப்பு கடையை நடத்தி வருபவர் மற்றொரு கசாப்பு கடையை திறக்க திட்டமிட்டுள்ளார். அவரது கசாப்பு கடையில் ஆண்டொன்றிற்கு 31 மில்லியன் கோழிகள் கொல்லப்பட்டு உணவுக்காக பதப்படுத்தப்படுகின்றன. ஆகவே அவர் புதிதாக ஒரு கடை திறப்பதற்கு எதிர்ப்பு தெரிவிப்பதற்கென விலங்குகள் நல ஆர்வலர்கள் அவரது கடை ஒன்றிற்குள் நுழைந்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். என்றாலும் போலீசார் வந்து அவர்கள் அனைவரையும் அப்புறப்படுத்தியுள்ளனர். ஃப்ரைபூர்க் மாகாணத்தில் ஏற்பட்ட தீ விபத்தில் இருவர் பலி. ஃப்ரைபூர்க் மாகாணத்தில் உள்ள அடுக்குமாடி கட்டிடத்தில் செவ்வாயன்று அதிகாலை ஏற்பட்ட தீ விபத்தில் இருவர் உயிரிழந்தனர். ஃப்ரைபூர்க் கண்டோனல் போலீசார் இன்று காலை வெளியிட்ட அறிக்கையில் குறித்த சம்பவத்தில் 52 வயதுடைய நபரும் அவரது 13 வயது மகளும் பலியானதாக தெரிவித்துள்ளனர். காவல்துறையின் கூற்றின் பிரகாரம் சுமார் 20 பேர் தீயினால் ஏற்பட்ட புகையினை சுவாசித்து ஆம்புலன்ஸ் மூலம் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. 48 வயதான ஒரு பெண் ஹெலிகாப்டர் மூலம் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளார். மேலும் 90 பேர் வரையில் கட்டிடத்தை விட்டு வெளியேற்றப்பட்டனர்.
வெளியேற்றப்பட்ட குடியிருப்பாளர்கள் இப்போது நண்பர்கள் மற்றும் அப்பகுதியில் உள்ள ஹோட்டல்களில் தங்கியுள்ளனர். போலீசாரின் அறிக்கையின்படி கட்டடத்தின் நிலத்தடி கார் நிறுத்துமிடத்தில் தீ விபத்து ஏற்பட்டுள்ளதாகவும் அதிகாலை 2:30க்கு அவசர சேவைக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. குறித்த தீ விபத்துக்கான சரியான காரணம் இதுவரையில் வெளியாகவில்லை. இது தொடர்பாக ஃப்ரைபூர்க் கண்டோனல் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொள்கின்றனர். மீண்டும் திறக்கப்படும் சான் பெர்னாண்டினோ நெடுஞ்சாலை. சான் பெர்னாண்டினோ நெடுஞ்சாலை வெள்ளிக்கிழமை பயணிக்க மீண்டும் திறக்கப்படும். சுவிட்சர்லாந்தின் சில பகுதிகளில் ஏற்பட்ட புயல்களுக்கு பிறகு மோசமாக சேதமடைந்த கிரவுண்டனின் தெற்கு மீசோக்ஸ் பள்ளத்தாக்கில் A13 motor பாதையின் புனரமைப்பு நல்ல முன்னேற்றம் அடைந்து வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. கிரவுண்டன் அரசாங்கத்தின் கூற்றின் பிரகாரம் சான் பெர்னாண்டினோ அதிவேக நெடுஞ்சாலையின் ஒற்றை பாதை மீண்டும் ஜூலை 5ஆம் தேதி காலை திறக்க திட்டமிடப்பட்டுள்ளது. இதற்கிடையில் சாலை மூடல்களால் பொருளாதாரம் பாரிய அளவு பாதிக்கப்பட்டுள்ளது. திட்டமிடப்பட்ட திறப்புக்கான வேலைகள் சீராக இயங்குவதாக அரசாங்க கவுன்சிலர் கமிலா மைசன் தெரிவித்துள்ளார். மேலும் தெற்கிற்கான விடுமுறை போக்குவரத்து மீண்டும் சான் பெர்னாண்டினோ பாதை வழியாக பயணிக்க முடியும். A13 கடுமையான போக்குவரத்துக்கு மூடப்பட்டுள்ளது. போக்குவரத்து பாதை மீண்டும் திறக்கப்பட்டால் அது ஹோட்டல் மற்றும் கேட்டரிங் துறைக்கு நிவாரணமாக இருக்கும் என்று பொருளாதார இயக்குநர் மார்க்கஸ் கடாஃப் கூறினார். இது மாத்திரமன்றி அநேகமாக வடக்கிலிருந்து மொசோக்கோ வரை இரு திசைகளிலும் கண்டோனல் சாலையும் திறக்கப்படும். இருந்தாலும் மொசோக்கோவிற்கும் குரோனோவிற்கும் இடையிலான பாதை போக்குவரத்திற்கென மூடப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. வலைஸ் புயல் தாக்கம், இறந்தவர் அடையாளம் காணப்பட்டார். கடந்த வார இறுதியில் வீசிய புயலால் வலைஸ் மாகாணம் பெரிதும் பாதிக்கப்பட்டது. இதன்போது ஹோட்டல் ஒன்றுக்குள் நீர் புகுந்தமையால் ஒருவர் அதில் சிக்கி வெளியில் வர முடியாமல் காணாமல் போயிருந்தார். அவரை தேடும் பணிகள் மேற்கொள்ளப்பட்ட நிலையில் இறந்த நிலையில் அவர் கண்டுபிடிக்கப்பட்டார். மேலும் ஒருவர் காணாமல் போயிருந்ததாக தகவல் வெளியாகியது. ஹோட்டலில் இறந்த நபர் தற்போது அடையாளம் காணப்பட்டுள்ளார். இவர் 67 வயதான ஜெர்மன் பிரஜை என தெரிவிக்கப்படுகிறது. ஆரம்பகட்ட விசாரணைகளின்படி அந்த நபர் பொருட்களை சேகரிப்பதற்கென ஹோட்டலின் அடித்தளத்தில் இருந்தார் எனவும் திரளான தண்ணீரால் அவர் அதிர்ச்சிக்கு உள்ளாகி சரியான நேரத்தில் வளாகத்தை விட்டு வெளியே வர முடியவில்லை எனவும் தெரிவிக்கப்படுகிறது. இதுவரை நீங்கள் கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். மேலும் கண்டோன் செய்திகளை தினமும் பார்வையிட எங்களுடைய உத்தியோகபூர்வ இணையதளமான swisstamil24.com அணுகுங்கள். வணக்கம்.